லைஃப்ல ரொம்ப கஷ்டமான டைம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இங்கே உட்காந்து அந்த அரை மணி நேரம் தான் சார் பக்கத்தில் உட்காந்துட்டு இப்படி திரும்புறதுக்குள்ள ஒரு பஞ்ச் அடிச்சு முடிச்சிடுறாரு. என்னால் சிரிக்கவும் முடியல, கண்ட்ரோல் பண்ணவும் முடியல. ஆக்சுவலாக இப்போ நடந்த இவ்வளோ பேர் பேசினதுல சார் கலாய்க்காம விட்டது வந்து லாஸ்டா பேசின ஐயா மட்டும்தான். நான் இந்த பக்கம் திரும்புறேன், அந்த பக்கம் திரும்புறேன், கீழே இருந்து எல்லாரும் என்னையே வேற பார்த்துட்டு இருக்காங்க. இதை கிளிக் பண்ணி நான் அது சொன்னேன் இது சொன்னேன், ஐயோ நான் என்னடா பண்றேன்னு யோசிச்சேன்னா அந்த பக்கம் சத்யராஜ் சார் வேற. ரெண்டு பேரும் என்கிட்ட கேட்டார் கவுண்டமணி சார் திரும்பி, இந்த படத்துல லவ் இல்ல, மக்கள் வருவாங்களா அவங்க கேட்டா சத்யராஜ் சார் சொல்றாரு, அதனால கண்டிப்பா வருவாங்க. பட் நம்ம இந்த தமிழ் சினிமாவை இத்தனை வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்க, ஃபாலோ பண்ணிட்டு இருக்க, அதுல இருக்க எல்லாருக்குமே தெரியும் சத்யராஜ் சார் கவுண்டமணி சார் மாதிரியான ஒரு காம்பினேஷன் வந்து எனக்கு தெரிஞ்ச வேற எந்த லாங்குவேஜ்லயும் கிடையவே கிடையாதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு ஹிலேரியஸ் ட்ரீம் காம்பினேஷன். என்னுடைய பெரிய ஆசை ரெண்டு பேரும் ஓடியும் சேர்ந்து நடிக்கணும் அப்படிங்கிறது. அப்படி ஒரு படம் அமைஞ்சதுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சத்யராஜ் சார், கவுண்டமணி சார், நானு அப்படின்றது. கவுண்டமணி சார்ட்ட ரொம்ப பிடிச்சது என்னன்னா, ட்ரெண்டிங் ஸ்டார்லாம் சொன்னாங்க. ட்ரெண்டிங் ஸ்டார் நான் கிடையாது, ஆக்சுவலாக கவுண்டமணி சார் தான் trending star. ட்ரெண்டுங்கிறது அதுவும் இந்த காலகட்டம்லாம் கிடையாது. நீங்கள் எந்த காலகட்டத்துக்கு வேணாலும் போனீங்கனாலும், இன்னும் ஒரு 50 வருஷம் 60 வருஷம் கழிச்சு போனாலும் அவருடைய பஞ்சஸ் இருக்கும். அவர் தான் ட்ரெண்டிங் ஸ்டார்னு சொல்லுவேன். ஏன்னா அன்னைக்கு ஆஃபீஸில் போய் நான் நடுவில் அவரை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. நான் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் ஷூட்டிங் டைம்லாம் பிரேக் கிடைக்கும் போதெல்லாம் சத்யராஜ் சாரோட உட்காந்து சார் நீங்களும் கவுண்டமணி சாரும் சேர்ந்தா அப்படின்னு அவர் நிறைய கதைகள் சொல்லுவார். சொல்ல முடியாது எந்த கதையுமே இங்க, ஒரு கதையை கூட சொல்ல முடியாது. பட் அவ்வளோ சிரிச்சு சேர்ல இருந்தெல்லாம் உருண்டு இந்த கிளைமேக்ஸ் எடுக்கும்போது மலையில இருந்து கீழே உருளெல்லாம் பார்த்தேன் அந்த லெவல்ல அந்த மாதிரி. ஸோ அதெல்லாம் நமக்கு கிடைக்கலையேன்றது. பட் இன்னைக்கு அது அமைஞ்சது சந்தோஷம். ஆஃபீஸ்ல போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. அங்க போய் பார்த்தப்ப இப்ப நான் காலர் டியூட மாத்திட்டேங்க அப்படின்னா சார். சார் என்ன பாட்டு சார்? ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்னு ஒரு படம் இருக்குல்ல, அதுல வச்சிருக்கேன் அப்படின்னா. ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்னா அப்படின்னு நான் வெளியே வந்து கேட்டேன் என் ஃப்ரெண்டை, ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்னா அது ஒரு ரேஸ் படம் அப்படின்னா. அந்த அளவுக்கு அப்டேட்டடா. வரும்போது சொல்றார், நான் நம்ம ஊர் படங்கள்லாம் பாக்குறது இல்லைங்க அப்படின்ட்டார் சார். அப்படி அப்ப நம்ம கொஞ்சம் தைரியமா பேசுவாரு, அவர்கிட்ட இருந்து கத்துக்க வேண்டியது. அண்ட் எங்களையே உங்களுடைய காமெடியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தேடி போய் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை சார், எல்லாருக்குள்ளேயுமே இருக்கு. நாங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ அதை திருடி திருடி வித்துக்கிட்டு தான் சார் இருக்கோம். அதை பத்தி வரும்போது அவர் சொன்னார், அட இல்லாதவங்க எடுத்துக்க வேண்டியதானப்பா.
அதுக்கும் ஒரு பஞ்சு தான். இப்போ உள்ள நுழைஞ்சோடனே சார் கை கொடுத்தேன், கை கொடுத்தோடனே சார் நின்றுட்டு இருந்தாங்க. உட்காருங்க அப்படின்னாங்க. சார் நீங்க உட்காருங்க சார், நான் ஏற்கனவே உட்காந்துட்டேன், நீங்க உட்காருங்க அப்படின்னா. ரவுண்டு போற வரைக்கும் எதுவுமே பேசாம இருந்துடுறா Sivakarthikeyan. பட் நான் அங்க உட்காந்துருக்க ஒவ்வொரு செகண்டையுமே என்ஜாய் பண்ணிருக்கேன். அண்ட் திரும்ப எல்லாரும் கேட்குற மாதிரியான ஆசை தான் சார். சத்யராஜ் சார், நீங்களும் கவுண்டமணி சாரும் ஒரு படம் சேர்ந்து பண்ணணும் சார். முடிஞ்சதுன்னா என்னையும் சேர்த்துக்குங்க சார், அதுல ஒரு ரோலுக்கு டெஃபினட்டா.
இங்க உட்காந்துட்டு இருந்தேன் நானு அண்ணன் ஆக்சுவலி சிரிப்பாரு Sivakarthikeyan எல்லாம் உட்காந்துட்டு இருந்தோம். கொஞ்சம் லேட் ஆச்சு போடுறதுக்கு. அண்ணன் சொன்னாரு, ஏய் சீக்கிரம் படத்தை போடுங்கப்பா, என்னப்பா எல்லாரும் மேல வந்து படம் நல்லா இருக்குன்னு பேச போறாங்க, நீ கூப்பிட்டா வந்து நல்லா இல்லைன்னு பேச போறாங்க, அது சீக்கிரம் அந்த வேலையை முடிச்சிட்டோம்னா வீட்டுக்கு கிளம்பி போலாமல்ல, சீக்கிரம் படத்தை போட சொல்லுங்கப்பா. இதை கேட்கல எனக்கு அந்த ஒரு பழைய விஷயம் ஞாபகம் வந்தேன். வீரநடைன்னு ஒரு படம் நான் அண்ணன் நடிச்சிட்டு இருக்கிறோம். அந்த ஒரு காலகட்டம் எனக்கு என் படங்கள்லாம் சரியா ஓடல, எனக்கும் படங்களே இல்லை, அது ஒரு படம் தான் நடிச்சிட்டு இருக்கிறேன். அப்போ அன்னைக்குன்னு பார்த்து சாயந்தரம் ஒரு டைரக்டர் என்கிட்ட கதை சொல்ல வரேன்னு சொல்லிக்கிறாரு. அப்போ நான் இவர்கிட்ட ரொம்ப பந்தா பண்ணிக்கிறேன் அண்ணன் கிட்ட, நம்ம தம்பி சீமான் தான் டைரக்டர், சீமான் கொஞ்சம் சீக்கிரம் விட்டுருங்க, நான் சாயந்தரம் என்னை பார்க்கறதுக்கு ஒரு டைரக்டர் வராரு, கதை கேட்கணும் கதை கேட்கணும் சும்மா, அதாவது நம்மளுக்கு படமே இல்லாத நேரத்தில் ஒரு ஆள் வந்திருக்கிறார் அப்படின்ட்டு. கவுண்டமணி சத்யராஜ் எப்படி இருந்தாலும் அந்த கதையை நீங்க வேண்டான்னு சொல்ல போறதில்ல. ஏன்னா நம்மளுக்கு கண்ணு கட்டின தூரத்துக்கு வேற எவனும் வரல. நீங்க எப்படி இருந்தாலும் கதவை சாத்தி தாழ் போட்டுட்டு தான் அந்த கதவை திறக்க போறீங்க. ஏன்னா அவன் எந்திரிச்சு போயிட்டான்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு வேற படம் இல்லை. அதனால எதுக்கு இவ்வளவு பில்டப் பண்ணணும்னு எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. சிரிச்சுட்டே இருக்கையில அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து ஷார்ட் ரெடி அப்படின்னாரு. வர முடியாது போப்பா அப்படின்னாரு. சார் ஷார்ட் ரெடி சார். வர முடியாதியா, இருக்கிறது ஒரே படம், இதையும் நடிச்சு தீர்த்தோம்னா அடுத்து நாங்க எங்க போறது? நாங்க நிறுத்தி நிதானம் பார்த்தா ஷாட்டுக்கு வருவோம், அவ்வளவு சீக்கிரம் வந்துட முடியாது. இந்த மாதிரி வந்து பக்கத்துல உட்காந்துருக்கல அவர் பேசிக்கிட்டே இருப்பாரு. அவர் வந்து அந்த டைரக்டர் வந்து கொஞ்சம் பேண்ட் இன் பண்ணியில கொஞ்சம் மேல தூக்கி இன் பண்ணுவாரு. இவர் சொன்னார், இவனுக்கு சட்டைக்கு அரை மீட்டர் எடுத்தா போதும், பேண்ட்டுக்கு தானே 3 மீட்டர். இதெல்லாம் வந்து இது வந்து சும்மா ரொம்ப சீக்கிரட்டான அழகா வண்டி போதியா, கண்டே பிடிக்க முடியாது. இது ஒண்ணு. இப்ப நகைச்சுவை சூப்பர் ஸ்டார்னு சொன்னாங்களே, இன்னைக்கு யூடியூப்ல வந்து அண்ணன் தான் சூப்பர் ஸ்டார், அண்ணன் தான் சூப்பர் ஸ்டார். யாரை கலாய்க்கிறதுனால அவரை வச்சு தான் கலாய்க்கிறாங்க. இப்ப வந்து யூடியூப்ல வந்து ஒரு பெரிய ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. இந்த பாகுபலி படத்துல கட்டப்பா ஏன் பாகுபலியை குத்துனாரு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொல்றாங்க. நரேந்திர மோடி பிரதம மந்திரி எல்லாம் கேட்கிறாரு பிரபாஸ் கிட்ட அப்படின்ட்டு. அதை நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அது நைட் எஃபெக்ட். அண்ணன் மூஞ்சி போட்டு கமெண்ட் போட்டுருக்குது, ஏய் நைட்ல கண்ணு தெரியாம குத்திட்டான் ஆளை மாத்தி.
நைட்ல கண்ணு தெரியாம ஆளை மாத்தி குத்திட்டாப்பா, இதை போய் ஒரு பெரிய மேட்டரா பேசுறீங்களா அப்படின்னு. எதையுமே சொல்ல முடியாது. இது இப்ப நான் சொன்ன பாருங்க, இந்த அரை மீட்டர் சட்டை, 3 மீட்டர் பேண்ட், இதுதான் உள்ளதுக்குள்ள ஒரு அளவுக்கு வெளியே சொல்லலாம். இதை தாண்டி சொல்ல முடியாது. நாங்க பொள்ளாச்சியில ஒரு படத்துல ஷூட்டிங்ல இருந்தோம். பக்கத்துல ஒரு ஷூட்டிங், அந்த படத்தினுடைய டைரக்டரே ஹீரோ ஆயிட்டாரு. அவருக்கு எங்க செட்டுக்கு வந்தாரு, எங்களை பார்த்தோன்னு வெக்க அவர் ஹீரோவை நடிக்கிறதுக்கு. ஏன்னா நாங்க போனதுக்கு அப்புறம் கலாய்ப்போம்னு கண்டிப்பா தெரியும். அப்படியே ஷையா வந்து நின்னாரு. நின்னொன்ன என்ன கவுண்டமணின்னா, என்னப்பா ஹீரோவை நடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாரு. ஆமாண்ணா, ஆக்சுவலா எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா, நான் ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு போனேன். அந்த ஸ்கூல் பசங்கெல்லாம் வந்து நம்மளை வந்து நீங்களும் கூட அழகா இருக்கிறீங்க, ஏன் சார் நடிக்க கூடாதுன்னு கேட்டாங்க. அதனால தான் சார் நடிக்கிறேன் பாரு. ஆனா அது பிளைண்ட் ஸ்கூலா இருக்கும்பா. நடிகன்ல வந்து அந்த பிரியாணி சீன் எல்லாம் வந்து என்ன பாரு பிரியாணி புளிக்குது அப்படின்னு, அது புளிஞ்சா தின்ன புளிக்காமையா இருக்கு அப்படின்னா, மேல முட்டை வச்சிருக்குது சும்மா ஒரு அட்மாஸ்பியருக்கா, ஏ இதுலயும் கூட போச்சு சரியாப்பா. அது மாதிரி இது என்ன நம்ம அண்ணா விஷயத்த சொல்லிட்டே போலாம். இந்த படத்தை பார்க்கல எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷம்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு அரசியல் சட்டையர், அதுக்காக நான் டைரக்டருக்கு உங்களை பாராட்டுறேன், வாழ்த்துறேன். ஏன்னா அதுக்கு ஒரு தைரியம் வேணும். தாய் மாமன் படத்துல நான் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போனா தான் என்ன கல்யாணம் பண்ணிக்குவேன்னு கதாநாயகி மீனா சொல்லிடு. சரி என்ன வேலைக்கு போகலாம் வேலைக்கு போகலாம்னு யோசிப்போம். ஏன்னா நான் படிக்கல. அப்போ திடீர்னு கவுண்டமணியனை வந்து மாப்பிள்ள ஸ்டாண்ட் அப் அப்படின்னு நிப்ப, what this side that side பாரு நடிப்ப. ஐயோ மாப்பிள்ள நீ அதுக்குன்னே பிறந்தவ மாதிரி இருக்கிற மாப்பிள்ள, நீ அதுக்கு தான் மாப்பிள்ள நீ லாய்க்கு அப்படின்னா. என்ன நம்ம ஊர்ல இடைத்தேர்தல் வருது, பேசாம நின்று ஜெயிச்சு நீ எம்எல்ஏ ஆயிரு அப்படிம்பாரு. அண்ணா எம்எல்ஏ ஆயிருந்தா அதுக்கெல்லாம் படிச்சிருக்கணும். ஐயோ அந்த கருமத்துக்கு படிப்பே வேண்டாம் மாப்பிள்ள. துண்டு பீடி கிள்ளி கொடுத்துவேன், நொண்டி நொசுக்கா சொம்பு திருநவன் எல்லாம் மொத்த கருமாந்திரம் அங்க இருக்கு. இப்போ இந்த வசனத்தை வந்து பேசுறதுக்கு முதல்ல ஒரு தைரியம் வேணும் இல்லையா? தைரியம் இருந்தா தான் பேச முடியும். இது என்னன்னா அவங்களே ரசிக்கிற அளவுக்கு பேசுவாரு. அதுக்கப்புறம் ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கிறேன், நாங்க பொள்ளாச்சியில் ஷூட்டிங்க. அப்ப அந்த பகுதி எம்எல்ஏ ஒருத்தர் கார்ல போறவரு நிறுத்தி, நம்ம இந்த சர்க்கார் பதிலையும் எங்கேயும் ஷூட்டிங் நிறுத்தி வந்து கை கொடுத்துட்டு போறாரு. எங்களை பத்தா சொன்னீங்க, பட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்படி யாராச்சும் போயிருப்பாங்க. இங்க நான் வந்தது, நான் வந்து தம்பி Sivakarthikeyan வந்த மாதிரி தான் வந்திருக்கேன். இங்க வந்து அண்ணனுக்கு நண்பனாக ஒரு நடிகனாக வரல, முழுக்க முழுக்க ஒரு ரசிகனா வந்திருக்கேன். Sivakarthikeyan ஆசைப்பட்ட மாதிரி நிச்சயமா நாங்க ரெண்டு பேரும் ஒரு படத்துல நடிக்கிறேன். ஏன்னா அநியாயத்துக்கு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருக்கிற ஒரு Sivakarthikeyan அவர்கள். அப்படிப்பட்ட டீம் அமைஞ்சாதான் சீனுக்கு சீன் டெவலப் ஆயிட்டு போகும். அப்படி இந்த 49 வந்து மக்கள் வந்து பெரிய அளவில் ஆதரவு கொடுக்கணும் இந்த படத்துக்கு. ஏன்னா அப்பதான் வந்து நல்ல பொலிட்டிக்கல் சட்டையர் வரும். உங்க எல்லாரும் மாதிரி நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்ப அண்ணனுடைய பேச்சை கேட்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.